siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். பாட்டி இங்கே அண்ணாமலையோட வீட்டுக்கு வந்த உடனே ரோகிணியை வர வச்சு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரோகிணியை நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. ரோகிணி ரொம்ப பதட்டமாக உண்மையெல்லாம் சொன்னால் வசமாக மாட்டிப்போமே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்ருக்க. இதை பார்த்த விஜயா ரொம்ப கோவமா, இந்த ரோகிணியா உண்மையை சொல்லுவா, இன்னுமா இவளை நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் மறுபடியும் ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க விஜயா. பலார் பலார்னு வெளுத்துவாங்க. உடனே மனோஜும் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. ரோகிணி இப்பயாவது உண்மையை சொல்லு, எங்கள் அம்மா எவ்வளோ கேள்வி கேட்குறாங்க, பதில் பேசாமல் இருக்கிற, அப்போ இன்னும் எங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறியா அப்படின்னு மனோஜும் கேட்க, உடனே ரோகிணியும் இல்லை மனோஜ், நீயாவது என்னை நம்பு, உன் மேலே உள்ள ஆசையிலையும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரு எண்ணத்துலையும் தான் இப்படி என் அப்பா மலேசியாவில் இருக்காரு, நாங்கள் பெரிய பணக்காரங்க தான் அப்படின்னு பொய் சொல்லிட்டேன், வேற நான் எந்த பொய்யும் சொல்லவே இல்லை மனோஜ், நீயாவது நம்பு அப்படின்னு ரோகிணி அழுகும்போது உடனே பாட்டி, உன்னை நம்பி நம்பி தானே ரோகிணி நாங்கள் எல்லாரும் ஏமாந்து போயிருக்கோம், இப்போ நீ சத்தியம் பண்ணி சொல்லு, இதுக்கு மேலே இந்த குடும்பத்துக்கு நான் எந்த ஒரு பிரச்சனையும் செய்ய மாட்டேன், எந்த உண்மையவும் நான் மறைக்கவும் மாட்டேன் அப்படின்னு நீ சத்தியம் பண்ணு, நான் நம்புகிறேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, அதுக்குடனே விஜயாவும் நம்பாதீங்க, இந்த ரோகிணி பொய் சத்தியம் கூட செய்வா, ஆனால் இவ உண்மையை சொல்லவே மாட்டா, நீங்கள் எல்லாரும் இந்த ரோகிணியை நம்பினாலும் நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க விஜயா. பாட்டி கேட்ட மாதிரி சத்தியம் பண்ணாமல் ரோகிணி இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்க இதை பார்த்த முத்து, பாத்தீங்களாப்பா இந்த பார்லலம்மா சத்தியம் பண்ண கூட இவ்வளோ யோசிக்கிறாங்கன்னா அப்போ நிறைய உண்மையை மறைச்சிருப்பாங்க போல, நிறைய பொய் சொல்லி நம்ம குடும்பத்தை ஏமாத்திருப்பாங்க போல, அதெல்லாம் என்னென்னு நீங்களே கேளுங்கப்பா அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலை, என்னம்மா ரோகிணி நீ யோசிக்கிறத பார்த்தா இன்னும் நிறைய பொய் சொல்லியிருப்ப போல, அதனால தானே என் அம்மா இவ்வளோ கேட்டும் சத்தியம் பண்ணாமல் இருக்க, அப்போ விஜயா சொன்னது எல்லாமே உண்மையாக தான் இருக்குமா, உண்மையை சொல்லுமா, எதுக்காக இப்படி நீ எதை பற்றி யோசிக்கிறேன்னு கேட்க, இல்லை அங்கிள் நான் எதுவும் யோசிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உண்மையை சொல்லு, வேற ஏதாவது பொய் சொல்லி மறைச்சிருக்கியா, இல்லை நீ பணக்காரி இல்லை அப்படின்ற உண்மையை மட்டும்தான் மறைச்சியா, மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் சரிதான், அதுக்குன்னு ஒரு குடும்பத்தையே இப்படியாமா ஏமாத்துறது அப்படின்னு கேள்வி கேட்க ரோகிணி நினைக்கிறாங்க, இந்த நான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கே வீட்டுக்குள்ளே இருக்காதன்னு வெளியில் அனுப்பின விஜயாத்தை எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, என் அம்மா என் பையன் எல்லாரும் பக்கத்தில் தான் இங்கே தங்க வச்சிருக்கேன்ற உண்மையெல்லாம் தெரிஞ்சா அவ்வளவுதான், அப்புறம் என்னை இந்த வீட்டில் உள்ள யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க, பொய் சொன்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்தா இவங்க என்னை சும்மா விட மாட்டாங்களே, எப்படி சத்தியம் செய்யறது, பொய் சத்தியம் செஞ்சு மறுபடியும் மாட்டிக்கிட்டேன்னா என்ன பண்ண அப்படின்னு ரோகிணி ரொம்பவே குழப்பத்தில் இருக்க உடனே மீனா ஆரம்பிக்கிறாங்க. ஏன் ரோகிணி நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறத பார்த்தா பெரிய உண்மையை, இதை விட பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க போல, அதெல்லாம் சரிதான், நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை பற்றி இன்னும் சொல்லவே இல்லையே ரோகிணி, அவங்க எங்கே இருந்தாங்க, இப்போ உங்கள் அப்பா இல்லைனாலும் உங்கள் அம்மா இருந்திருப்பாங்கல்ல, அவங்க என்ன வேலை செஞ்சாங்க என்ன ஏதுன்னு சொல்லலாமேன்னு கேட்க உடனே இங்கே விஜயாவும் அதானே அவ எங்க சொல்வா, இப்போ சொல்லு உங்கள் அப்பாவை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் உன் கூட யாரெல்லாம் இருந்தாங்க, உனக்கு தெரிஞ்சவங்க யார் யார், எங்கே படித்த, எப்படி நீ வந்து உன் படிப்பை முடித்த, எதுக்காக நீ இங்கே வந்த, எல்லா உண்மையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீ சொன்னதெல்லாம் சரின்னு தெரிஞ்சால் மட்டும், உண்மைன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் மனோஜ் கூட நீ வாழவே முடியும். இல்லைன்னு வையி இப்படியே வெளியில் போகணும் நான் அமுச்சு விட்டுருவேன். என் அத்தை மட்டும் இல்லை, வீட்டில் யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் ரோகிணி, உன் மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. வீட்டுக்கு வர சொன்னாங்க, ரொம்ப நாள் கழித்து மனோஜை பார்க்குறோம், எப்படியோ என்னை மன்னிச்சிருவாங்கன்னு நினச்சா என்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு வீட்டில் உள்ள எல்லாரும் இப்படி ஆசைப்பட்டு ஆர்வமாக கேள்வி கேட்குறாங்க. உண்மையெல்லாம் சொன்னால் அவ்வளவுதான், என் அம்மா வேற யாரும் இல்லை, கிறிஷோட பாட்டி தான், கிறிஷ் தான் என் பையன்ற உண்மையை நானே சொல்லி வசமாக மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளவுதானே, நான் என்னென்ன சொல்கிறது, எங்கே படித்தேன்னு சொன்னாலும் கண்டிப்பாக உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க. இங்கே வந்து என் அப்பா அம்மா யார், அவங்க எங்கே இருந்தாங்கன்றத தெளிவாக சொல்லிட்டேன்னா அவ்வளவுதான், முத்து சும்மாவா விடுவார்? என் மேலே ஏற்கனவே முத்து மீனாக்கு ரொம்ப சந்தேகம் இருக்குது. இப்போ நான் வேற பெரிய தப்பு பண்ணதுனால வீட்டில் உள்ளவங்க என்ன யாருன்ற உண்மையை எப்படியும் யார்கிட்டையும் கேட்டு கண்டுபிடிச்சிருவாங்களே, எப்படி பதில் சொல்ல? இங்கே பாட்டி வேற சத்தியம் பண்ணியே ஆகணும், அப்போ தான் நீ இந்த வீட்டோட மருமகளாக நீ வந்து வாழ முடியும் மனோஜ் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கன்னு தெரியல அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. உடனே ரோகிணியை பார்த்து விஜயா சொல்கிறாங்க, என்ன உன் அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லி பொய் சொல்ல போறியா, இதெல்லாம் நாங்கள் நம்பணுமா அப்படின்னு சொல்ல, உண்மையாகவே என் அப்பா அம்மா எனக்கு இல்லை, நீங்கள் இதை நம்பி தான் ஆகணும். இத்தனை நாள் நான் பொய் சொன்னேன், இனியும் எதுக்காக ஆன்ட்டி நான் பொய் சொல்லணும்? யாராவது என் குடும்பத்தில் இருந்தால் இப்போ நடக்கிற பிரச்சனையில் எனக்கு சப்போர்ட் பண்ண வந்திருப்பாங்க, ஆனால் எனக்குன்னு யாரும் இல்லை, நீங்களும் மனோஜும் மட்டும்தான் ஆன்ட்டி இருக்கீங்க. இத்தனை நாள் சப்போர்ட்டாக இருந்த நீங்களே என்னை சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டு இப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு பிரச்சனை செஞ்சா எப்படி விஜயா ஆண்டி? அதான் நான் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டேனே. என் மேலே சந்தேகப்பட்டு இப்படி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு முத்து மீனா முன்னாடி என்னை அவமானப்படுத்தாதீங்க விஜயா ஆண்டி, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு ரோகிணி அழுகுறாங்க. இதை கேட்ட உடனே பாட்டிக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன ரோகிணி, இப்போ கூட நீ திருந்தாம முத்து மீனா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன்னு சொல்கிற? என்னைக்கு என் பேச்சை கேட்காம விஜயா உன்னை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலோ அன்னையிலேருந்தே வீட்டில் பிரச்சனை வரதா செய்து உன்னால் நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு நீ இன்னும் பதில் பேசாமல் இருக்க. நீ யாருன்ற உண்மை தெரியாமல் உன்னை எப்படி இந்த வீட்டோட மருமகளாக ஏற்றுக்க முடியும்? அது மட்டும் இல்லை, நீ இன்னும் பொய் சொல்லுவியான்னு கேட்டால் கூட அதெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணாமல நிற்கிற. ஓ மேலே எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. நீ அவமானப்பட்டாலும் படலைனாலும் உன்னை பற்றின உண்மை எங்கள் எல்லாருக்கும் தெரியணும். அப்படி தெரியலன்னு வையி, உன்னை நான் என்னைக்கும் மருமகளை ஆக்கவே மாட்டேன், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் ரொம்பவே அழுகிறாரு.
இதுக்கு தான் பாட்டி இந்த ரோகிணியை நம்பி ஏமாந்ததுக்கு தான் இவகிட்ட நான் ஃபோனில் கூட இத்தனை நாள் பேசாமல் இருந்தேன். ஏன் ரோகிணி என்னை ஏமாத்தின, இன்னும் நீ நிறைய பொய் சொல்லியிருக்க போலையே அப்படின்னு கேட்க, இல்லை மனோஜ் என்னை நீ நம்பு மனோஜ் அப்படின்னு சொல்லி இங்கே ரோகிணி சமாளிக்க பார்க்குறாங்க. உடனே பாட்டிக்கிட்ட இங்கே வந்து முத்து சொல்கிறாங்க, பாட்டி இப்படியே நம்ம பேசிகிட்டு இருந்தா இந்த பார்லர் அம்மா உண்மையெல்லாம் சொல்ல மாட்டாங்க பாட்டி. நீங்கள் இங்கே வீட்டுக்கு வந்துட்டீங்கல்ல, நாம் கண்டுபிடிப்போம் உண்மையை, இவங்க யார் என்ன ஏதுன்னு கண்டிப்பாக உண்மை வெளியில் வரதான் போகுது. அன்னைக்கு இந்த பார்லர் அம்மாவை நீங்கள் மட்டும் இல்லை பாட்டி, என் அம்மா மனோஜ்னு யாரும் சும்மா விட போகிறதில்ல. இன்னைக்கு இவங்க சமாளிக்கிறாங்க, எங்கே படித்தாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவங்க அம்மா அப்பா யார், எங்கே அவங்க அம்மா அப்பா இருந்தாங்க, எந்த ஒரு உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல. கண்டுபிடிப்போம் பாட்டி, உண்மையை சீக்கிரமாகவே கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் சொல்கிறாரு, ரோகிணி நீ வித்யா கூட தானே படித்த, அப்போ உன்னை பற்றின எல்லா உண்மையும் அந்த வித்யாவுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே, உன் அம்மா அப்பாவை பற்றி கேட்டால் கூட வித்யா சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு கேட்க, இல்லை மனோஜ் என்னை பற்றி எதுவுமே வித்யாவுக்கு சரியாக தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ உண்மையை சொல்லு, உன் அம்மா அப்பா என்ன வேலை பார்த்தாங்க, உன்னை எப்படி படிக்க வச்சாங்க, எங்கே தான் படித்த, படிச்சியா இல்லையா, இல்லை நான் நிறைய படிச்சிருக்கேன்னு மறுபடியும் பொய் சொல்லி என்னை ஏமாத்திட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை மனோஜ் நான் நிறைய படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. முத்து யோசிக்கிறாரு, பாட்டி அப்பான்னு எல்லாரையும் வித்யாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சு இந்த பார்லர் அம்மா எதுக்காக தான் குடும்பத்தை பற்றின உண்மையை சொல்லாமல் இப்படி மறைச்சிட்டு இருக்காங்களோ அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து பெருசாக திட்டம் போடுறாரு. உடனே இங்கே பாட்டியும் சத்தியம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீ இந்த வீட்டோட மருமகளாகலாம் அப்படின்னு சொல்ல, இங்கே ரோகிணியும் வேற வழி இல்லாமல் இங்கே மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ இங்கே நான் இப்போ சத்தியம் பண்ணி தான் ஆகணும், இங்கே பொய்யா சத்தியம் பண்ணி நான் என்றைக்கும் மாட்டிக்காமல் இருக்கணும், இனி எப்படிப்பட்ட தப்பையும் நான் செய்யாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு பாட்டி முன்னாடியும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே தன்னுடைய முன் வாழ்க்கையை பற்றியும் கிருஷ்ண பற்றின உண்மையவும் பற்றி சொல்லாமல் தான் அம்மாவை பற்றி கூட எதையுமே பேசாமல் இங்கே ரோகிணி வந்து பாட்டி முன்னாடி பொய்யான சத்தியத்தை செஞ்சிடுறாங்க. உடனே பாட்டியும், விஜயா இதோட அந்த பிரச்சனையை விட்டுரு, நீ இனி ரோகிணியை மருமகளாக ஏற்றுக்கிட்டு மீனா எப்படி வீட்டு வேலையை செய்கிறாளோ அதே மாதிரி எல்லா வேலையவும் ரோகிணியும் செய்யட்டும், நீ பொறுமையாயிரு, இப்படியே அவளை வெளுத்து வாங்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, நமக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், ஆனாலும் மனோஜ் நீ இந்த ரோகிணியை மனைவியாக ஏற்றுக்காத, நீ இவகிட்ட பேசாமையே இரு, இவளை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சாதான் நான் இந்த ரோகிணியை உண்மையாக ஏற்றுப்பேன், அது வரைக்கும் இவ இந்த வீட்டில் வேலை செய்யட்டும், ஆனால் எனக்கு மருமகளாக முடியாது இந்த ரோகிணி அப்படின்னு விஜயா சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே பாட்டிக்கிட்ட வந்து மெதுவாக முத்து சொல்கிறாரு, பாட்டி எனக்கு இந்த பார்லர் அம்மா சொல்கிறதுல ரொம்ப சந்தேகமாக இருக்குது, உண்மையை சொல்லாமல் அமைதியாகவே இருக்கிறாங்க, இவங்களை பற்றின உண்மையை நாம் வித்யா கிட்ட போய் கேட்டால் கண்டிப்பாக சொல்வாங்க. இந்த பார்லர்மாவை விட வித்யா கொஞ்சம் நல்லவங்க தான் அப்படின்னு சொல்ல, சரிப்பா முத்து, மனோஜை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடியே ரோகிணியை பற்றி விசாரிச்சிருக்க வேண்டியது. ஆனால் இத்தனை மாதம் கழிச்சு இப்போ தான் நமக்கு ரோகிணி யாருன்னே தெரிய வந்திருக்கு. ஆனாலும் நீ சொல்கிறது சரிதான் முத்து, இந்த ரோகிணி எந்த உண்மையுமே சொல்லாமல் சமாளிக்கிறாளே தவிர்த்து அவளை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறா. இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது. விஜயாவும் ரோகிணி கிட்ட ரொம்பவே கோவமாக நடந்துக்கிறத பார்த்து எனக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. உண்மை என்னன்னு தெரிஞ்சாதான் நாம் வேற என்ன முடிவெடுக்கலான்னு யோசிக்க முடியும். நான் வந்ததே வந்துட்டேன். இங்கே ரோகிணி யாருன்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு பாட்டி, முத்து, அண்ணாமலைன்னு மீனாவையும் கூட்டிக்கிட்டு இங்கே வித்யாவோட வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா மீனாவை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, வாங்க மீனா, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னு நினச்சேன். ஆனால் என்ன என்னை பார்க்க உங்கள் மாமனார், முத்து, பாட்டின்னு எல்லாரும் வந்திருக்காங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, வித்யா நீங்கள் ரொம்ப நல்லவங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட தானே கேட்பீங்க. இப்போ எனக்கு ஒரு உதவி வேணும், நீங்கள் செய்வீங்களா வித்யான்னு சொல்ல, கண்டிப்பாக மீனா, உங்களுக்கு உதவி செய்யாமையா, நீங்கள் எவ்வளோ நல்லவங்க, உங்களால் தான் நான் இப்போ கல்யாணமே பண்ணிக்கணும்னு நினச்சிட்ருக்கேன், சொல்லுங்கள் நான் என்ன உதவி செய்யணும் அப்படின்னு கேட்க, ரோகிணி யாருன்னு எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னதை கேட்டு வித்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த உண்மையை கேட்டால் இவங்க மீனா வந்து என்னை புகழ்ந்து பேசுனாங்க, இப்போ என்ன செய்ய, எல்லாரும் வந்திருக்காங்களே, உண்மையை ரோகிணி மறைச்ச மாதிரி நானும் மறைச்சா அப்புறம் என்னை மீனா நம்ப மாட்டாங்க, பிரச்சனைன்னு வந்தால் என்னை எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் மீனாவும் முத்துவும் ரொம்ப நல்லவங்களாச்சே, எதுக்காக உண்மையை மறைக்கணும்? ரோகிணி ஏற்கனவே மாட்டிக்கிட்டா வசமா, பேசாமல் உண்மையை சொல்லி ரோகிணிக்கு இதன் மூலமாக ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மீனா ரோகிணியை பற்றி என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, வேற யார்கிட்டங்க கேட்குறது, ரோகிணியோட ஃப்ரெண்டு நீங்கள் தான், ரோகிணியோட அம்மா அப்பா இல்லை அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க யாருன்னு ஒன்றுமே தெரியல, தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு விஜயாத்தை மட்டும் இல்லாமல் மனோஜ் எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் அவங்க ஏமாற்றிட்டாங்க, உங்களுக்கே தெரியும்ல விஜயாத்தை இன்னும் ரோகிணி மேலே ரொம்ப கோபமாக தான் இருக்காங்க, ஆனால் உண்மையை சொல்லவே மாட்டேங்கிறாங்க ரோகிணி. நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரோகிணிக்கு நாங்கள் எல்லாரும் உதவி செய்வோம், கண்டிப்பாக மனோஜ் கூட ரோகிணி சந்தோஷமாக வாழ நாங்கள் ஏதாவது உதவி செய்ய முடியும்ல, நீங்கள் தான் எங்களுக்கு ஏதாவது உண்மை என்னன்னு சொல்லணும் அப்படின்னு மீனா ரொம்ப மெதுவாக இங்கே வித்யாவுக்கு புரிகிற மாதிரி அவங்க கிட்ட இருந்து உண்மையை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துடணும்னு மீனா கேள்வி கேட்க, வேற வழி இல்லாமல் வித்யாவும் நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் பெரிய பிரச்சனை செஞ்சு ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட மாட்டீங்கல்ல, அவள் ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே அண்ணாமலையும், நீ சொல்லுமா நான் பார்த்துக்கிறேன், என்ன விஜயா கொஞ்சம் கோவப்படுவா, மற்றபடி நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, ரோகிணிக்கு எந்த பிரச்சனையும் வராது, ரோகிணி மனோஜோட மனைவி, நாங்கள் பார்த்துக்கிறோம், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்கம்மா அப்படின்னு வீட்டுக்கு போன எல்லாரும் இங்கே வித்யா கிட்ட கேள்வி கேட்க, உடனே வித்யாவும் நீங்கள் கிளம்பி வாங்க, ரோகிணியோட அம்மா வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, இதை கேட்ட பாட்டியும் அப்போ ரோகிணியோட அம்மா இங்கே தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம், தனியாக ஒரு வீடு எடுத்து ரோகிணி தங்க வச்சிருக்கா. அவளுக்கு அப்பா இல்லை, அம்மா இருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் அவள் மறைச்சிட்டா. ஆனால் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். ரோகிணி நல்லா அந்த வீட்டில் சந்தோஷமாக மனோஜ் கூட வாழணும், அதுக்காக தான் உதவி செய்கிறேன். எந்த பிரச்சனையும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லி இங்கே ரோகிணியோட அம்மா வீட்டுக்கு முத்து, மீனா, பாட்டி, அண்ணாமலைன்னு எல்லாரையும் வித்யா கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வித்யா வரதை பார்த்து ரோகிணியோட அம்மா, என்னம்மா வித்யா நீ வந்திருக்க, ரோகிணி கூட வரலையா, கல்யாணி எங்கம்மா இருக்கா அப்படின்னு கேட்க, கல்யாணி மனோஜ் கூட தான் இருக்கா. ஆனால் இப்போ என் கூட யார் வந்திருக்காங்கன்னு பார்த்து நீங்கள் வந்து தப்பாக நினச்சிடாதீங்க, நான் தான் இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன்னு முத்து, மீனா, அண்ணாமலை பாட்டின்னு எல்லாரையுமே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக, இதை பார்த்த உடனே ரோகிணியோட அம்மா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா வித்யா இவங்க வந்திருக்காங்க, அப்போ கல்யாணிக்கு ஏதாவது பிரச்சனையாமா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா ரோகிணிக்கு பிரச்சனை தான், அவள் தான் உண்மையெல்லாம் மறைச்சி வீட்டில் உள்ளவங்கள ஏமாத்தினாலே அந்த பிரவுன் மணி எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு. மீனா முத்துவால உண்மையெல்லாம் தெரிய இங்கே விஜயா மாமியார், ரோகிணியோட மாமியார் வந்து ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க. ரோகிணி கிட்ட எவ்வளவோ கேட்டு பார்த்தோம், அவள் உண்மையை சொல்லலை. ரோகிணி நல்லா வாழணும்னு இவங்க ஆசைப்படுறாங்க, அதனால தான் என்கிட்ட உதவி கேட்டாங்க. நீங்களாவது ரோகிணியை பற்றி சொல்லுங்க, எந்த தப்பும் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் ரோகிணி அந்த வீட்டில் வாழணும்ல அப்படின்னு சொல்ல, இங்கே ரோகிணியோட அம்மா அழுதுகிட்டே, சம்மந்தி என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் ரோகிணியோட அம்மா. அங்கே கல்யாணி பொய் சொல்லி உங்களை ஏமாத்துனது முதல்ல எனக்கு தெரியாது, அப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் நானும் அமைதியாகவே இருந்துட்டேன். இப்படி கல்யாணி பொய் சொல்கிறதுக்கு காரணம் அவள் மனோஜ் தம்பி கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தானே தவிர்த்து உங்கள் எல்லாரையும் ஏமாத்தணுன்றது அவளுடைய எண்ணமே இல்லைன்னு சொல்ல, உடனே முத்து ரொம்ப கோவமா, ஏமா அந்த பார்லலமா தான் ஏமாத்திருக்காங்கன்னா உங்களை எத்தனை தடவை நாங்கள் பார்க்க வந்திருக்கோம், எங்கள் வீட்டுக்கு நீங்களும் வந்திருக்கீங்க, அப்போ ரோகிணியை பற்றின உண்மையை நீங்களாவது சொல்லியிருக்கலாம்ல, அவங்க கூட சேர்ந்து நீங்களும் ஏமா உண்மையை மறைச்சிங்க, அதான் உங்களை பார்த்து எனக்கு அவ்வளோ கோவம் வருது தெரியுமா, இதுக்காக தான் என் வீட்டு பக்கம் வராதிங்க, இங்கே கிறிஷ் கிட்ட பேசாதீங்கன்னு எங்கள் மேலே கோவப்பட்டீங்களா, அந்த ரோகிணி சொல்லி தான் எங்களை திட்டிங்களா அப்படின்னு முத்து கோவமாக கேள்வி கேட்க பதில் பேசாமல், முத்து தம்பி அதான் ரோகிணியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சே, ரோகிணி வேற யாரும் இல்லை என் பொண்ணு தானே சொல்லும்போது அப்போ கிறிஷ் யாரு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உடனே இங்கே ரோகிணியோட அம்மாவுக்கு என்ன செய்யனே தெரியல, வேற யாரும் இல்லை, இங்கே ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ் தான் கல்யாணியோட பையன் அப்படின்னு சொல்ல, பாட்டி இங்கே அண்ணாமலை, முத்து, மீனான்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அண்ணாமலையும், ஏமா வித்யா அப்போ ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயம் உனக்கு தெரியுமா, இந்த கிறிஷ் தான் ரோகிணியோட பையனா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டு அண்ணாமலை கண் கலங்கி போய் நிற்க, உடனே பாட்டி சொல்கிறாங்க, பாத்தியா அந்த விஜயா மனோஜுக்கு எப்படிப்பட்ட ஒரு மருமகளை கொண்டு வந்திருக்கான்னு, இப்படி ஏமாந்து போய் குடும்பத்தையும் ஏமாத்துனது ரோகிணி மட்டும் இல்லை, இந்த விஜயாவாலையும் தான் நம்ம ஏமாந்து போயிருக்கோம். என்ன முத்து இதெல்லாம், இப்படிப்பட்ட பெரிய உண்மையை ரோகிணி மறைச்சிக்கிட்டு அங்கே நம்ம முன்னாடி ஒன்றும் சொல்லாமல் உண்மையை எதுவுமே சொல்லாமல் மறைச்சி சத்தியம் வேற செஞ்சிருக்கா. மறுபடியும் அவள் திருந்துற மாதிரியே இல்லையே, திருந்திருந்தா கண்டிப்பாக இந்த உண்மையை நம்ம முன்னாடி சொல்லியிருப்பா.
பொய்யான சத்தியத்தை பண்ணியிருக்க மாட்டா. இப்படி இந்த ரோகிணி இருக்கிறாளே, அப்புறம் எப்படி மனோஜ் சந்தோஷமா ரோகிணி கூட வாழ முடியும்? இதெல்லாம் மனோஜுக்கு தெரிஞ்சா அவன் எவ்வளோ மனசு வேதனைப்படுவான். எப்படி ரோகிணியை நம்பி மனோஜ் வந்து ரோகிணி கூட வாழ முடியும் அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் கண் கலங்கி அழ ஆரம்பிக்க, இங்கே பதில் பேச முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாரு அண்ணாமலை. உடனே மீனா அவங்க ரெண்டு பேருக்கும் ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டோம், வித்யா மூலமாக உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே முத்து சொல்கிறாங்க, பாட்டி இதெல்லாம் எப்படி பாட்டி அம்மா கிட்ட போய் சொல்கிறது? ரோகிணி மேலே ஏற்கனவே அம்மா ரொம்ப கோவத்தில் இருக்காங்களே, இப்போ இதெல்லாம் தெரிஞ்சால் அவ்வளவுதான், பார்லர் அம்மாவை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்ல, என்ன செய்யறது முத்து, நாமளா இந்த மருமகளை தேடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம், பணக்கார மருமக தான் வேணும்னு ஆசை ஆசையாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால இது உங்கள் அம்மாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், மனோஜும் விஜயாவும் நல்லா அனுபவிக்க போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு பாட்டி ரொம்ப கோவமாக பேச, அதுக்கு அண்ணாமலை இன்னமும் கூட ரோகிணி மனசு மாறாமல் திருந்தாமல் தன்னை பற்றின உண்மையை மறைக்கணும்னு தானே பொய்யா நம்மக்கிட்டலாம் நம்ம முன்னாடி சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா. எப்படி ரோகிணியை நம்பி மனோஜ் கூட வாழ விடுறது? எனக்கு மனோஜோட வாழ்க்கையை நினச்சா ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. என்ன இருந்தாலும் இதெல்லாம் நம்ம அம்மாவுக்கும் மனோஜுக்கும் தெரிஞ்சுதானே ஆகணும். இப்போ நாம் உண்மையை ரோகிணி மாதிரியே மறைச்சா என்னைக்காவது ஒரு நாள் உண்மை தெரிஞ்சு கண்டிப்பாக ரோகிணியை அம்மா சும்மா விட மாட்டாங்கப்பா. அதனால் வித்யா மூலமாக ரோகிணி யார், அவங்க ஏன் இப்படிப்பட்ட உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு எல்லாம் தெரிய வந்துருச்சு. அதுலேயும் பெரிய உண்மை என்னென்னா, ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. எதுக்காக இப்படி கல்யாணமாகி தனக்கு ஒரு பையன் இருக்கும்போது உண்மையை மறைச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்? இதை சொல்லியிருந்தா கூட நம்ம வீட்டுக்கு அவங்க மருமகளாக வந்திருக்க மாட்டாங்க, வேற ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கும். இங்கே கிறிஷை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த ரோகிணி இப்படி தன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் தன்னுடைய அம்மாவை அம்மானு கூட கூப்பிட முடியாமல் கிறிஷ் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பான். அவனும் தான் அம்மா கூட இருக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் இந்த ரோகிணி நம்ம வீட்டிலலாம் இருந்தாங்க. அப்போ கிறிஷோட நிலமையும் நம்ம யோசிக்கணும்ல. முதல்ல ரோகிணிக்கு கல்யாணம் ஆயிருக்கு, கிறிஷ் தான் ரோகிணியோட பையன்றதை சொல்வோம். அப்படி அம்மா ஒத்துக்கிட்டாங்கன்னா கிறிஷை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம்லப்பா. ரோகிணி பார்த்துக்கலனாலும் நானும் மீனாவும் கிறிஷை நல்லா பார்த்துப்போம்ப்பா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரி கிளம்புங்க, முதல்ல உன் அம்மா கிட்ட போய் இதை சொல்வோம். இன்னும் வீட்டில் என்ன பெரிய பிரச்சனை இந்த ரோகிணியாலையும் விஜயாவாலையும் நடக்க போதோ தெரியல அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே தாங்கிக்க முடியாத அண்ணாமலை மெதுவாக வீட்டுக்கு வராரு. எல்லாரும் சோகமாக வரதை பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, என்னங்க உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு எங்கே போயிட்டு வரீங்க? ஏன் முத்து உன் பாட்டி எங்கே கூட்டிகிட்டு போனாங்க, நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்க, அம்மா வேற ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, இங்கே பாட்டி ரொம்ப கோவமாக விஜயாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் தான் இப்படி மனோஜுக்கு ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சியோ தெரியல, அந்த ரோகிணி யாரு என்ன ஏதுன்னு தெரிஞ்சா நீ தாங்கிக்கவே மாட்ட விஜயா அப்படின்னு சொல்ல, என்னத்தை சொல்கிறீங்க ஒன்றும் புரியலையேன்னு சொல்லும்போது, ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி நம்ம வீட்டுக்கு வருவான்ல ஒரு பையன் கிரிஷ், அவன் தான் ரோகிணியோட பையன். இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சியா தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சியான்னு கேட்குறாங்க. அத்தை உண்மையாகவே இது எதுவுமே தெரியாது, அதனால தானே அவள் மேலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. மறுபடியும் மறுபடியும் இப்படி உண்மையை மறைச்சு நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்காளே. அத்தை நீங்கள் சொல்கிறது உண்மையா? மனோஜ் இதெல்லாம் தாங்கிக்கவே மாட்டான். எங்கே அந்த ரோகிணி, கூப்பிடுங்க அவளை அப்படின்னு சொல்லி ரோகிணியை வர வச்சு, மறுபடியும் உண்மையை மறைச்சிட்டல்ல, நீ உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி பையன் வேற இருக்கானே, அப்புறம் எதுக்காக என் பையன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்ய இப்படி கல்யாணம் பண்ணி எங்களை ஏமாத்துன, ஏன் உண்மையை சொல்லாமல் மறைச்ச, சொல்லு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரோகிணி அழுதுட்டு இருக்கும் போதே பலார் பலார்னு விஜயா வெளுத்துவாங்க. இங்கே பாட்டி சொல்கிறாங்க, போதும் போதும், எவ்வளோதான் அவள் மனசையும் வேதனைப்படுத்தி இப்படி எல்லார் முன்னாடியும் வெளுத்து வாங்குவ, இதோட நிப்பாட்டிக்கோ. நீ சரியா விசாரிக்காம எங்கள் பேச்சை கேட்காம பணம் தான் முக்கியம்னு நினச்சல்ல, அதனால தான் உனக்கும் உன் பையனுக்கும் இப்படி ஒரு நிலமை. இந்த மாதிரியான மருமக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, இதெல்லாம் தேவையா? நாங்கள் சொல்கிற மாதிரியே மனோஜுக்கு நாங்கள் நினச்ச மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா இப்படியெல்லாம் பிரச்சனை வந்திருக்குமா? எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் விஜயா. இப்போ அவமானப்பட்டு இப்போ மனசு வேதனையில் கண் கலங்கி நின்று என்ன பிரயோஜனம் அப்படின்னு பாட்டி கேள்வி கேட்க பதில் பேச முடியாமல் விஜயா அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ், ரோகிணி என்ன ரோகிணி இப்படி செஞ்சிட்ட? அப்போ என்னை ஏமாத்த மட்டும்தான் செஞ்சிருக்க, உன்னால் எனக்கு எந்த நல்லதும் நடக்கல, நான் சந்தோஷமாகவும் இருக்கல. பாரு, நீ சொன்ன பொய்யால என் அம்மா அப்பா என் பாட்டி என் முத்து மீனானு எல்லாரும் இப்படி அழுகுறாங்க. ஏன் ரோகிணி என்னை ஏமாத்துன? எனக்கு நீ வேண்டாம் ரோகிணி அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். உடனே இங்கே விஜயா, அம்மா அப்பா எங்கே இருக்காங்கன்னு கேட்டப்ப அவங்க யாருமே இல்லைன்னு பொய் சொன்னியே, உன் அம்மாவை தனியாக வீடு எடுத்து தங்க வச்சிருக்க, உன் பையனை படிக்க வச்சு இங்கே பணத்தெல்லாம் கொடுத்துட்ருக்க, ஆனால் எதுவுமே தெரியாமல் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கல்ல, இன்னும் வேற என்ன பொய்யெல்லாம் மறைச்சிருக்க, உண்மையை சொல்லு, இல்லை அதையும் நாங்கள் தான் கண்டுபிடிக்கணுமான்னு விஜயா கேட்க, இல்லை நான் வேற எந்த பொய்யும் சொல்லலைன்னு சொல்கிறாங்க. உன்னெல்லாம் நம்ப முடியாது, நீ இந்த வீட்டோட மருமகளாக இருந்தா நாங்கள் யாரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கவே முடியாது, மரியாதையாக வெளியில் போயிரு. ஏதோ சின்ன சின்ன விஷயத்துல தான் பொய் சொல்லி ஏமாத்துறேன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்படி என் பையனோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்ய ஏற்கனவே கல்யாணமான நீ அது எல்லாத்தையும் மறைச்சி ஒரு கிறிஷோட அம்மாவாக இருந்துக்கிட்டு எல்லா உண்மையும் மறைச்சி ஏமாற்றி இப்படி மனோஜை கல்யாணம் பண்ணிக்க உனக்கெல்லாம் எப்படி மனசு வந்தது? நான் எங்களை ஏமாற்றி அதில் நீ சந்தோஷப்பட்டிருக்கல்ல, இப்படி ஏமாத்துற நீ மனோஜ் கூட எப்படி சந்தோஷமாக வாழ நான் விடுவேன்? நீ வெளியில் போறியா இல்லையான்னு சொல்ல உடனே பாட்டி சொல்கிறாங்க, பொறுமையாரு, என்ன இருந்தாலும் மனோஜுக்கும் ரோகிணிக்கும் கல்யாணமாகி இந்த வீட்டோட மருமக ரோகிணி தான், நாம் அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு தான் ஒரு முடிவெடுக்கணும் விஜயான்னு சொல்ல விஜயாவுக்கு என்ன செய்யனே தெரியல. ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலானாலும் என் அத்தையும் என் வீட்டுக்காரரும் விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த ரோகிணி பெரிய பெரிய பொய்யெல்லாம் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திருக்காளே அப்படின்னு ரோகிணி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. ரோகிணி நினைக்கிறாங்க, மீனாவும் முத்துவும் சேர்ந்து ஒவ்வொரு உண்மையாக என்னை பற்றி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வீட்டில் சொல்லி இப்படி வசமாக மாட்டி விட்டுக்கிட்டே இருக்க, இப்போ எனக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயமும் தெரிஞ்சிருச்சு, இதில் விஜயாத்தையும் மனோஜும் என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க ரோகிணி. உடனே விஜயா சொல்கிறாங்க, இந்த ரோகிணியோட அம்மா தான் என் சம்மந்தின்னு சொல்கிறீங்க, அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. இவ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, இவளுக்கு ஏற்கனவே கல்யாணமும் ஆயிருக்கு. இவ இந்த வீட்டில் இருக்க
தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. அத்தை.
நீங்களே சொல்லி இந்த ரோகிணி என் முன்னாடி நிற்காம வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்க அப்படின்னு விஜயா சொல்ல, இந்த விஜயா சரியாக விசாரிக்காம இப்படிப்பட்ட கல்யாணத்தை செஞ்சு வைக்க இந்த ரோகிணி இவ்வளோ ஏமாத்திட்டாளேன்னு மனோஜோட வாழ்க்கையை நினச்சி ரொம்பவே மனசு வேதனையில் கண் கலங்கி போய் நிற்கிறாரு அண்ணாமலை. பதில் பேச முடியாமல் இங்கே அண்ணாமலைக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க முத்துவும் மீனாவும்.